மங்கள மங்கைய குங்குமம் தங்கிடும் சங்கரி மாரியம்மா, புண்ணிய புவியினில் எண்ணிய யாவையும் தந்திட வேண்டும் மாரியம்மா.
சித்தனூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில், அரச மரத்தடியில் அருள் புரியும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மம்மலை பெருமாள் திருக்கோயில் மணியோசை. நேரம் காலை 6 மணி.
இன்று நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி சம நோக்கு நாள். திதி காலை 9:43 மணி வரை திரையோதசி, பின்பு வளர்பிறை சதுர்தசி. நட்சத்திரம் அஸ்வினி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் முற்பகல் 11:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்று வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உகந்த நாள்.